அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இருபத்தி நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு திங்கட்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைக்கி வந்து ஜோதிட குறிப்புகளில் செவ்வாய் கிரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கு வந்து மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி வீடாக அமையும். அதாவது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பலன்கள் நல்ல பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபம், துலாம், கும்பம் இந்த வீடுகளில் வந்து இந்த ராசிகளில் உங்களுடைய செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா, இந்த ராசிகளில் செவ்வாய் இருக்கும்போது அதனுடைய செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பலன்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் சமமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மிதுனம், கன்னி இந்த ரெண்டு ராசியும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு பகை வீடாகும். அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மிதுனத்துலேயும் கன்னிலையும் செவ்வாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து செவ்வாயினுடைய பலன்களால், அதாவது செவ்வாயோட காரகத்துவங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக்கும். கடகம் செவ்வாய் வந்து நீசம் பெறுறார் இந்த கடகராசியில். அப்போது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பலன்கள் கிடைக்காது, இல்லை அது வந்து பலன்கள் நீசமாகும் அப்படின்ற அர்த்தம் உண்டு. மகர ராசியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம் பெறுறார். அப்போ உச்சம் பெறும்போது செவ்வாயினால் ஏற்படக்கூடிய பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக அதிக பலன்களை கொடுக்கக்கூடிய மாதிரி அமையும். சிம்ம ராசி, தனுசு ராசி, மீன ராசி இந்த மூணு ராசிகளும் சிம்ம செவ்வாய்க்கு வந்து நட்பு வீடாக அமையுது. அப்போ அந்த வீடுகளில் உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் இருக்கும் பொழுது நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் நீசமானது இல்லை பகை வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அந்த பகை வீட்டில் இருக்கும்போது செவ்வாயோட பலன்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம மேற்கொண்டு என்ன செய்யலாம், அதை எப்படி அந்த செவ்வாயை பலப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனியாக video பதிவு, செவ்வாய் பற்றிய கிரகத்தை பற்றி என்ன பண்ணணும், அந்த மாதிரி ராசியில் இருக்கிறவங்க என்ன செய்யணுங்கிற video பதிவு இனியும் வரும். அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் போன்ற சிம்பல் அதை நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த video பதிவு வரும்போது உங்களுக்கு கிடச்சிரும் தவறாமல். இன்றைய ராசி பலன். மேஷம், தொழில் சார்ந்த பிரயாணம் அமையும் நாள். தொழில் சார்ந்த நபர்களை சந்திப்பீர்கள். தொழில் திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பிள்ளைகளை பற்றிய நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். உறவினர்களை பற்றி சந்தித்து ஆலோசனை செய்யக்கூடிய நல்ல நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. ரிஷபம், உடன்பிறப்புகள் மூலம் லாபமடையக்கூடிய நாள். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சிலருக்கு தொழில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் சார்ந்த இடமாற்றம் செய்ய நேரிடலாம். சித்தப்பா சித்தி அவர்கள் அந்த வகையினரால் மன வருத்தங்கள் இன்று ஏற்படக்கூடிய நாளாக அமையலாம். இன்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவது சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம், உறவினரால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நாள். சிலருக்கு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். சிலர் சொத்துக்களை விற்க முயற்சி செய்வீர்கள். சிலருக்கு தொழிலுக்கான புதிய இடம் வாங்க முயற்சி செய்வதும் அதன் மூலம் நன்மை கிடைக்கும் நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும். பணவரவுக்கான முயற்சிக்கு பலன் கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கடகம், உறவினர்களுடன் பிரயாணங்களை செய்யும் நாளாக அமையும். ஆன்மீக பயணம் சென்று வருவீர்கள். தாயார் வழி தொடர்புகள் மூலம் நன்மை கிடைக்கும். தந்தை மூலம் தனவரவு ஏற்படும். தொழிலுக்கு அரசு சார்ந்த தடைகள் எதுவும் இருப்பின் இன்று சென்று முயற்சி செய்யுங்கள். நல்ல பலன்களை கிடைக்கும் நாளாக இன்று அமையும். வேலைக்கு புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று நல்ல நாள். நன்மை தரும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் மஞ்சள். சிம்மம், குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணம் மேற்கொள்ள நேரிடும். வாகனத்தில் செல்லும் பொழுது இன்று கவனமுடன் செல்லவும். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நண்பர்கள் தொடர்பு ஏற்படும். அதிகாரிகளின் பாராட்டை பெரியக்கூட பெறக்கூடிய நாளாக இன்று அமையும். நல்ல மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று இருக்கும். குடும்பத்தினருடன் சிலர் பிரயாணம் மேற்கொள்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கன்னி, புதிய நண்பர்களால் பிரச்சனைகள் வரலாம். சிலரது உறவினர்கள் அல்லது சகோதரர்களால் மன வருத்தம் ஏற்படலாம். வாகனத்தில் செல்லும் பொழுது சிலருக்கு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. அல்லது வாகன ரிப்பேர் ஆகும். குடும்பத்தினர் ஒற்றுமை மகிழ்ச்சி தரும். உடன் பணிபுரிவர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. துலாம், மகிழ்ச்சியான நாளாக அமையும். சிலருக்கு வேலை சார்ந்த இடத்தில் சிறு டென்ஷன்கள் ஏற்படலாம். சிலருக்கு சக ஊழியர்கள் அல்லது அதிகாரிகளின் செயலால் மன வருத்தம் ஏற்படும் நாளாக இன்று அமையும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தினர் வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்வார்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. விருச்சிகம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். மனைவி வழியில் உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். சகோதரிகளுக்கு செலவு செய்ய நேரிடும். புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தொழில் புரிபவர்களுக்கு வருமானம் திருப்தியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. தனுசு, குடும்பத்தினருடன் சிலருக்கு சிறிய தூர பிரயாணம் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் புதிய நபர்களால் ஏற்படும். சில நேரங்களில் உங்கள் பொறுமையை சோதிப்பதாக அமையும். வார்த்தைகளை நிதானமாக பேசுங்கள். தொழில் சார்ந்த நபர்களுக்கு பணவரவு கிடைக்கும் நாள். விநாயகர் வழிபாட்டு இன்று மற்ற வேலைகளை தொடங்குங்கள். மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. மகரம், தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நாள். இன்று புதிய வேலைக்கு விண்ணப்பிப்பது, புதிய ஆர்டர்களை பெற முயற்சி செய்யுங்கள். நல்ல முறையில் பயன் தரும் நாளாக இன்று அமையும். தொழில் சார்ந்த பயணம் வெற்றியை தரும். பண பண விஷயம் சம்பந்தமாக இருந்த நெருக்கடிகள் குறையும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கும்பம், கண் அல்லது பல் பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ செலவு உண்டு. சிலருக்கு தாயார் வழியில் மருத்துவ செலவு செய்ய நேரிடும். பணவரவு சில கடன்களை அடைக்க வழிவகுக்கும். சிலருக்கு வே கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் தாமதமாகலாம். வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமும் மனைவி வழியில் நன்மைகளும் ஏற்படும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், தொலைதூரத்தில் இருந்து வந்த தகவல்கள் நன்மை தரக்கூடியதாக அமையும். சிலருக்கு சிறிய தூர பிரயாணம் குடும்பத்தினுடன் சென்று வருவீர்கள். ஆன்மீக பிரயாணம் நன்மை மகன அமைதியை தரும். புதிய தொடர்புகளால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சக அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.